ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends.
பாருங்க, இன்றைக்கி வந்து முருங்கீரை பொரியல், பீர்க்கங்காய் பொரியல்.
ஆமாங்க. ம்.
முருங்கீரை வந்து ரொம்ப நாளாக தொலாவி கிடைக்காம இன்றைக்கி தான் நல்லா தலை தலை தலைன்னு வருங்க, கொழுந்து தலையாக கிடச்சிருக்கு.
கொழுந்து தலையா கிடச்சிருக்கு.
பொறிச்சிட்டு வந்துட்டேன், கடைக்கு போனால் பொறிச்சிட்டு வந்துட்டேன்.
ம்.
காயத்ரி இன்றைக்கி தான் ஹாப்பியாக இருக்கிறாங்க. காயத்ரி.
ஆமாங்க, எங்கள் அம்மா வந்து பார்த்துட்டு போனாங்க, அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் வந்தாங்க, வெளியவே நின்றுட்டாங்க. அப்புறம் நான் போய் கூப்பிட்டேன். விடுங்க, சண்டைனா நல்லா சகஜம்தான், தெரியாமல் பேசிட்டு வாங்க அப்படின்னு. அப்புறம் வந்தாங்க. இன்ன வரைக்கும் ஆதிரன் குட்டி பார்த்துட்டு போகிறாங்க.
ம். ம். கொஞ்சிட்டு கொஞ்ச நேரம் என் கூட பேசிட்டு இப்போதான் கிளம்புனாங்க.
ஆமாம். ம் வீடியோ எடுக்கலை,
ஆமாங்க.
அதனால் இப்படி சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்களா, அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, காயத்ரி கூட்டிகிட்டு போய் காட்டுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
ம். காட்டுங்க. ஆமாம்.
அதுக்காக சொல்லிடலாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கி?
ஆமாங்க, எல்லாரும் சொல்லுங்க என்ன ஸ்பெஷல்னு.
இன்னைக்கு டைம் எவ்வளோ ஆச்சு? டைம் ரெண்டு மணி இருக்குமா?
ரெண்டு இருக்காது மாமா, ஒரு மணி தான் இருக்கும்.
ஆ பன்னெண்டரை ஆச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் சமைக்க ஆரம்பிச்சுக்கிறோம்.
ம்.
அப்படியே நாங்கள் சாப்பிட்றக்கு ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணி ஆயிடுது.
ம்.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆ சொல்லுங்க.
ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
Bye friends.